வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு சார்லி மங்கரோட சில கோட்ஸை பற்றி பேசலாம்னு நினச்சேன் உங்கள்கிட்ட. சார்லி மங்கர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து 99 வருஷம் இருந்தார். அதாவது நிறைய மனுஷர்களை பார்த்துருப்பார். நான் பார்த்த மனிதர்கள் இல்லை யாருமே புத்திசாலிகள் அப்படின்னு நான் கருதினா யாருமே ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் சப்ஜெக்ட்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் யாருமே படிக்காமல் பெரிய ஆளானதாக கிடையவே கிடையாது, அது மாதிரி சரித்திரமே கிடையாதுங்கிறார். அப்படின்னா என்னென்னா, நீங்கள் காலேஜோ டிகிரி முடித்தப்புறம் புஸ்தகத்தை படிக்காமல் உங்கள் சப்ஜெக்டில் கற்றுக்காமல் நீங்கள் வந்து பெரிய ஆளாக முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். வாரன் பஃபெட்டு எவ்வளோ படிக்கிறான்னு உங்களுக்கெல்லாம் ஐடியாவே கிடையாது. ஒரு நாளில் முக்காவாசி நேரமும் அவன் புஸ்தகத்தை திறந்து வச்சுக்கிட்டு ஏதோ பேப்பரோ புஸ்தகமோ ஏதோ படிச்சுக்கிட்டே இருப்பான். நானும் படிச்சுக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ தூரம் நாங்கள் படிக்கிறோன்னா, என் பசங்கள்லாம் என்ன கிண்டல் பண்ணுறாங்க. நான் ஒரு புஸ்தகத்துலேருந்து ஒரு கையும் காலையும் சேர்த்து விட்டா எப்படி இருப்பானோ ஒரு மனிதன், அது மாதிரி மனிதனாக இருக்கேன்னு என்னை கிண்டல் பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறார். சார்லி மங்கரை ஏன் இப்படி சொல்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேட்ராக்ட் ஆப்ரேஷன் தப்பாக பண்ணி ஒரு கண்ணு போயிடுச்சு. இன்னொரு கண்ணில் பயங்கரமாக ஹை பவர் மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு தான் படிக்க முடியும். அப்படி மேக்னிஃபைங் கிளாஸை வச்சு ஒரு நாளைக்கு 500 பேஜ் படித்த மனுஷன் அவன். படிக்கிறதுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தெல்லாம் மீறி படித்தவன் சார்லி மங்கர். அதனால் அவன் திரும்பி திரும்பி என்ன சொல்கிறான், நான் பார்த்த எந்த சக்ஸஸ்ஃபுல் மனிதனும் படிக்காமல் இருந்ததே கிடையாது. சக்ஸஸ்ஃபுல்லாமல் புத்திசாலியாக இருந்தவனும் படிக்காமல் இருந்ததே கிடையாது. உங்கள் அறிவை படிப்பு மூலமாக நீங்கள் வளர்த்துக்கலைன்னா நீங்கள் எங்கேயுமே போக முடியாது வாழ்க்கையில் அப்படிங்கிறார். படிப்புனா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறது இல்லை, புதுசு புதுசாக புஸ்தகத்தை படிக்கிறது. அந்த படிப்பு அந்த புஸ்தகத்தை படிக்கிறதுலேருந்து உலகத்தில் என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நிலைமை அப்படின்னு தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கலைன்னா சொசைட்டியில் எங்கேயுமே போக முடியாது. புஸ்தகம் படிக்காத மனிதனை நீங்கள் பவரில் போட்டிங்கன்னா அது எங்கேயுமே போகாது. இது தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது என் கடமை. இன்னொரு 2 கதை சொல்லி முடிச்சுக்கினேன் இந்த டாப்பிக்கு. முதல்ல என்னென்னா, சாக்ரட்டஸ்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எப்போதும் படிச்சுக்கிட்டே இருப்பான்.
ஏத்தீனியன் சில்ட்ரன் குழந்தைங்களை அவங்களுக்கு எதிர்த்த தூண்டிக்குன்னா ஏத்தன்ஸ்க்கு எதிர்க்க தூண்டி விடுற குற்றத்துக்காக அவருக்கு வந்து சென்டென்சிங் பண்ணுவாங்க. எதர் ஏத்தன்ஸை விட்டே போயிடு, இல்லை விஷத்தை குடிச்சு செத்துடும்பாங்க. ஹெம்லாக் அப்படிங்கிற விஷத்தை குடித்து செத்து போகிறதுன்னு அவர் டிசைட் பண்ணுவார். செத்து போக போகிற கடைசி 5 நிமிஷம் வரைக்கும் புஸ்தகத்தை அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார். பேரறிஞர் அண்ணாக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு வெளியூர்லேருந்து ஒரு ஆள் வந்தார். நாளைக்கு எனக்கு பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேன்சருக்கு ஆப்ரேஷன் ஒரு நாள் தள்ளி போட்டுக்கங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அமெரிக்கன் டாக்டர் அவரை கேட்குறாராம், என்ன சார் ஏதாவது நல்ல நாள் பார்த்துருக்கீங்களா, அதுக்கு அடுத்த நாள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கேட்டிருக்கீங்களான்னு. என் காலம் கடைசி காலத்துக்கு வந்துட்டோன்னு எனக்கு தெரியும், எனக்கு அதிலலாம் நம்பிக்கை கிடையாது. நாள் என்ன செய்யும் போல் என்ன செய்யும்ங்கிற மாதிரி நாள் தான் அறிஞர் அண்ணா. ஸோ அறிஞர் அண்ணாக்கு அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ என்ன சார் அப்படின்னு கேட்குறாரு. நாளைக்கே பண்ணுறதுல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? புதுசாக ஒரு புஸ்தகம் வந்திருக்குங்க, அந்த புஸ்தகத்தை நான் பாதி படிச்சுட்டேன், இன்னொரு பாதி புஸ்தகம் படித்து முடிக்கணும். நாளைக்கு ஒரு நாள் வாய்ப்பு கொடுத்துட்டிங்கன்னா நான் ஃபுல்லாக முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என் நிலமை ரொம்ப கஷ்டம்னு எனக்கே தெரியும். நான் திரும்பி வந்து பெட்டில் இருப்பது என்னால் படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடியே இந்த புஸ்தகத்தை படித்து முடிச்சுக்கிறேன்னாரு பேரறிஞர். சாக்ரட்டிஸும் சரி பேரறிஞரும் சரி தெளிவாக இருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி 2 பேரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், நம்ம தான் இவ்வளோ தெளிவாக இல்லை. இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். நேரு பிரான் ஒரு வாட்டி மெட்ராஸுக்கு வந்திருக்கிறாரு. நாளில் இருக்கிற போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. அடுத்த நாள் மத்தியானம் தான் டெல்லி போனோம். நைட்டு ராஜ்பவனில் தங்குறாரு. எல்லாரையும் பார்த்து முடிச்சாச்சு. மீட்டிங் ஒரு நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஒரு புஸ்தகத்தை படிச்சுட்டு தூங்குவோமே அப்படிங்கிறாரு. எல்லாரும் கேட்குறாங்க நேரு பிரான்ட்ட, எந்த புஸ்தகத்தை நீங்கள் படிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு. அப்போ வந்து ஒரு பேர் சொல்கிறாரு, பொருளாதார சம்மந்தப்பட்ட ஒரு புஸ்தகம் அமெரிக்காலேன்னு வந்திருக்கு. அது ஒரு 2-3 நாளாக தான் இந்தியாவில் இருக்குது. சென்னை மெட்ராஸில் யார்ட்டாவது அந்த புஸ்தகம் இருந்தால் அதை கொண்டு வாங்க, நான் படிச்சுட்டு திரும்பி கொடுத்துட்றேங்கிறார் நேரு. உடனே அல்லோலப்பட்டு எல்லாரும் தேடுறாங்க அந்த புஸ்தகத்தை. ஒரு ஆள் சொல்கிறாங்க, கனிமேராவில் வந்திருக்கோம் அந்த புஸ்தகம்னு. கனிமேராவுக்கு ஓடுறாங்க எல்லாரும். அந்த புஸ்தகம் ஒரு 3 நாள் முன்னாடி கனிமேரா ஹாஸ்பிட்டலில் வந்து கனிமேரா லைப்ரரிக்கு வந்துருச்சு. யாரோ அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வந்து 2 நாள்லேயே நேரு கேட்ட புஸ்தகத்தை யார் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு எல்லாரும் ஆவலாக தேடுறாங்க. போய் அந்த ரெஜிஸ்டர் திறந்து பார்க்குறாங்க. ரெஜிஸ்டரில் அந்த புஸ்தகத்தை யார் எடுத்துகிட்டு போயிருக்காருங்கிறத பேர் எழுதி கையெழுத்து போட்டதை பார்க்குறாங்க. கையெழுத்து போட்டவர் பேர் CN Annadurai. அதாவது நேருவுக்கு தெரிஞ்ச புஸ்தகம் 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்குன்னு சென்னையில் தெரிஞ்சு லைப்ரரிக்கு வந்து அந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்கிற அளவுக்கு போனவர் பேரறிஞர். MA Tamil, MA English ரெண்டும் படித்தவர். எதுக்கு இதுக்கு வரேன்னு சொல்ல வரேன்னா, படிக்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியணும். படித்தாதான் அறிவு வளர முடியும். அதனால் படிக்கிறத உங்களோட டெய்லி பழக்கமாக பண்ணிக்கங்க. நிச்சயமாக இதை கேட்குறவங்க அடுத்த வாட்டி சி கண்டுபிடிச்சது பாலகுருசாமின்னு சொல்லக்கூடாது. எதை படித்தாலும் டெப்த்தோடு படிங்க. என் காலத்துலையாவது புஸ்தகம் 80 91க்கு முன்னாடி யாராவது போய் எங்கேருந்தாவது புஸ்தகம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். 91க்கு அப்புறம் நாங்களாக இம்போர்ட் பண்ணோம். இப்போ என்னடானா ஒரு புஸ்தகத்தை பார்த்தா உடனே நெட்டில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அதனால் ஈஸியாக படிக்க முடியும். என்ன நம்மளுக்கு will power வேணும், டெய்லி டிசிப்ளின் வேணும் படிக்கிறதுக்கு. இது ரெண்டும் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக படித்து முன்னேறிடலாம். அலெக்சாண்ட்ரியாங்கிற ஊர், அலெக்சாண்டர் ஆரம்பித்த ஊர், அதில் தான் உலகத்தில் இருக்கிற பெரிய லைப்ரரி இருந்தது. அந்த லைப்ரரியில் இருந்த புஸ்தகத்தோட 10 மடங்கு அளவு புஸ்தகம் இன்றைக்கி நெட்டில் இருக்குது. அதனால் எனக்கு புஸ்தகம் வாங்க பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. Net almost free. நீங்கள் இப்போ எங்கேயாவது அண்ணா லைப்ரரிலாம் போனீங்கன்னா நெட்டே ஃப்ரீயாக தருவான். எந்த புஸ்தகத்தை வேணால் டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். படிக்கிறதுக்கு நம்மளுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குமே தவிர படிக்கிறதுக்கு இனிமேல் என்னால் முடியலன்னு சொல்லாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.